இங்க பாருங்க, நாளையில இருந்து நம்மளோட கல்யாண சடங்கெல்லாம் ஆரம்பமாயிடும்ல. நீங்க அப்புறம் நான், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பொண்ணு மாப்பிள்ளையா ஆயிடும் இல்ல? நம்ம ரெண்டு பேர்கிட்டயும் காதலர்களா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் பாக்கி இருக்கு. இப்ப வாங்கல, கொஞ்ச நேரம் வெளியே போய் ஜாலியா பேசிட்டு இருக்கலாம்.
சந்தியா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் இங்க தான் இருக்காங்க. எப்படி போறது?
நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
தூங்கிட்டாங்களா? அம்மா,
வாங்கல, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரலாம்.
அது இல்ல சந்தியா, வெளியே பயங்கரமா குளிருது, எப்படி போறது?
பரவாயில்லைங்க, நான் ஷால் எடுத்துட்டு வரேன். ரொம்ப குளிரா இருக்குன்னு போய் சொல்லிட்டேன். வெளியே போய் கொஞ்ச நேரம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். வாங்க. ஆம், முதல்ல நீங்க வெளியே வாங்க ப்ளீஸ், வாங்கல.
சூர்யா, நம்ம ஊருக்கு வந்துட்டோமா?
மீனாட்சி, எனக்கு தூக்கம் வருது, என்ன பண்ற?
இங்க வாங்க, உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை காட்டியாகணும். சீக்கிரம் வாங்க.
என்ன காட்ட போற? நிலா கீழே விழுந்துருச்சா என்ன?
இருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
ஆனா இந்த பொருளை எடுக்கிறதுக்கு எவ்வளவு செலவாகும்?
என்னது, என்ன நடக்குதுங்க?
இந்த பாருங்க, இந்த பொருளெல்லாம் இன்னைக்கே எடுத்து வைக்கணும்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். பரவாயில்லையா?
பொருள் எடுக்கிறானா?
ஒரு ரூபா கூட குறைக்க முடியாது.
ஆயிரத்தி ஐநூறா?
சரிண்ணே.
ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறான்.
அண்ணானே, கடை சுத்தமா இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
அதை பற்றி கவலைப்படாதீங்க, கடையை பக்காவாக சுத்தம் பண்ணிடுறேன்.
இந்தாங்க.
ஆ சரிங்க, நான் போய் என் ஆளுங்களை கூட்டிகிட்டு வரேன். பக்காவாக வேலையை முடிச்சிடுறேன்.
உங்க தம்பியை பாத்தீங்களா? கடையை காலி பண்றதுல அவ்வளவு அவசரம் அவனுக்கு. இந்த பிரீத்தி இப்ப பியூட்டி பார்லர் திறந்துட்டானா இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் தினமும் சாப்பிடாம கொள்ளாம நல்ல மேக்கப் போட்டுக்கிட்டு வீட்டுல உட்காந்துப்பாங்க நினைப்பு போல.
சரியான பைத்தியக்காரன்.
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நானும் இத்தனை நாளா அவங்கள வேணும்னு நல்லா அலக்கழிச்சேன். அந்த பிரீத்தி என்கிட்ட வந்து சாவியை கேட்டுக்கிட்டே இருந்தா. அதான் நானும் கோவத்துல கொடுத்துட்டேன். இல்ல கடையை காலி பண்ண நாம தான் பணம் கொடுத்துருக்கணும்.
எனக்கு என்னமோ நீ சொல்றதா உண்மைன்னு தோணுது. இல்லனா கடையை காலி பண்றதுக்கான பணத்தை நாமெல்லாம் கொடுத்துருக்க வேண்டியிருக்கும்.
இங்க பாருங்க, உங்களுக்கு என் மேல நம்பிக்கையே இல்லைங்க. என்னால மட்டும் முடியும்னா நம்ம கடையில கரண்ட் பில்லு வருது பாருங்க, அந்த கரண்ட் பில்லு அதை கூட நான் முடிஞ்ச பக்கத்து கடையோட சேர்த்து விட்டுருவேன். உங்களுக்கு தெரியும்ல நான் ரொம்ப புத்திசாலியான பொண்ணுன்னு.
நீ ரொம்ப புத்திசாலின்னு எனக்கு நல்லா தெரியும், பார்த்துருக்கனே.
ம்
ஆனா மீனா, இன்னொரு முக்கியமான விஷயம், எழுநூறு எட்நூறு ரூபாயில முடிகிற வேலைக்கு இவன் எதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறான்?
என்னங்க, எல்லாருமே உங்க பொண்டாட்டி மீனாட்சி மாதிரி புத்திசாலியா இருக்க மாட்டாங்க. இப்படிதான் பணத்தை தேவையில்லாம செலவு பண்ணுவாங்க. நான் செலவு பண்ணுவேனா?
சரி சரி, உள்ள வா, தூங்கல, தூக்கம் வருது.
ஆனா கண்டிப்பா இவங்களை சும்மா விட மாட்டேன்.